உதாரணமாக ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய ஏழாவது வசனத்தை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா அதுல என்ன சொல்றான்னு பாருங்க. அவ்வூராரிடம் இருந்தவைகளில் அல்லாஹ் தன்னுடைய தூதருக்கு கொடுத்தவைகள் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் அவருடைய உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் வழிபோக்கர்களுக்கும் உரித்தானதாகும். செல்வம் உங்களில் உள்ள பணக்காரர்களுக்கிடையில் மட்டுமே சுற்றி கொண்டிராமல் மற்றவர்களுக்கும் கிடைக்கும் பொருட்டு இவ்வாறு பொருளை பங்கிடும்படி கட்டளையிடுகிறான். ஆகவே நம்முடைய தூதர் உங்களுக்கு கொடுத்ததை நீங்கள் மனம் வந்து எடுத்துக் கொள்ளுங்கள். அவர் எதை விட்டு உங்களை தடுத்தாரோ அதை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். இவ்விஷயத்தை நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் கடும் தண்டனை தருபவன். தங்கள் வீடுகளை விட்டும் தங்கள் பொருள்களை விட்டும் அநியாயமாக வெளித்த வெளிப்படுத்தப்பட்ட மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வந்த ஏழைகளுக்கு அதில் பங்குண்டு. அவர்கள் அல்லாஹ்வுடைய அருளையும் அவருடைய திருப்பொருத்தத்தையும் அடைய கருதி தங்கள் உயிரையும் பொருளையும் தியாகம் செய்து அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் உதவி செய்து கொண்டிருக்கின்றனர். இவர்களாம் சாதியத்தீன் என்னும் உண்மையான நம்பிக்கையாளர்கள். அதே போல லந்தனாலுல் பிர்ரன் வருதுல ஒரு வசனம், அது அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க. உங்களுக்கு பிரியமான பொருள்கள் இருந்து நீங்கள் தானமாக செலவு செய்யாத வரையில், செலவு தானமாக பிராக்கெட்ல தான் இருக்கு, செய்யாத வரை நிச்சயமாக நீங்கள் நன்மை அடைய மாட்டீர்கள். ஒரு சொற்பத்தை நீங்கள் தானம் செய்த போது நிச்சயமா அல்லாஹ் அதனை நன்கறிவான். ஆக இப்படி இந்த அதே மாதிரி இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் என்னது ஃபித்னா, அதுல என்ன அர்த்தம்? குர்ஆன் ஆயத்து தானே. பொருள் என்ன? சோதனையாக இருக்குது. இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஒவ்வொருத்தன் கோடிக்கணக்கில் சொத்துக்களை வச்சுக்கிட்டு இருக்கான். மாச வாடகை கோடிக்கணக்கில் வரக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. இவங்களெல்லாம் ஒரு முறை கொடுத்தா போதும்னு சொன்னா என்ன நடக்கும்? என்ன அதுக்கு இவங்க சொன்ன வாதம் என்ன? அப்படி சொன்னா எல்லாருமே ஜக்காத் கொடுத்துருவாங்க. இது சரியான வாதமா? அப்படின்னா ஒரு நேரம் தொழுதா எல்லாரும் தொழ ஆரம்பிச்சு சண்டை சொல்லிடலாமா? அப்ப இந்த வாதமெல்லாம் அவங்க இஷ்டப்படி வாயில வந்தது. கொடுத்துட்டா பாப்பர் ஆயிடுவான், ஏழை ஆயிடுவான். அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, என்ன சொல்றான் அல்லாஹ்? ஜக்காத்து உங்களுடைய பொருள் அபிவிருத்தியை உண்டாகும்னு சொல்றான். அதுக்கு மாத்தமா இவர் என்ன சொல்றாரு? பாப்பர் ஆயிருங்கிறாரு. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான் ஒன்பதாவது அத்தியாயம் நூத்தி மூணாவது வசனத்துல, அவர்கள் தங்கள் குற்றத்திற்கு பரிகாரமாக கொண்டு வந்திருக்கும் பிராக்கெட்ல இருக்கு, அவர்களுடைய பொருள்களிலிருந்து தானத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு அவர்களை உள்ளும் புறமும் பரிசுத்தமாக்கி வைத்து பாக்கியவான்களாகும்படி அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். இப்போ வந்து தானம் செய்யறது, ஜகாத் கொடுக்கறது, அவங்கள சுத்தப்படுத்துதா, அந்த பொருளை சுத்தப்படுத்துதா?
அவங்க சுத்தப்படுத்து.
அவர் என்ன வாதம் எடுத்து வச்சாரு? பொருளை சுத்தப்படுத்துது, சுத்தமாயிருச்சு, அப்புறம் நீங்க கொடுக்க வேண்டியதில்லை. இதான் விளக்கமா?
பொருளை சுத்தப்படுத்துன்னு ஒரு ஹதீஸ் இருக்குன்னு எடுத்துருக்காங்க.
சரி, பொருளை சுத்தப்படுத்துறது ஹதீஸ் இருந்தா அந்த ஹதீஸை எப்படி விளங்கணும்? இந்த ஆயத்துக்கு முரணா விளங்கணுமா, அல்லது இந்த ஆயத்துக்கு ஒத்த கருத்தை எடுக்கணுமா? இந்த இதுல தெளிவா அல்லாஹ் சொல்றான், பொருளை வந்து இல்ல அவர்களை சுத்தப்படுத்துங்க. சரி, நான் கேட்கிறேன், பொருள் சுத்தமாயிடுச்சுன்னு வச்சுக்கிடுங்க, அந்த பொருளை மூட்டை கட்டி வீட்டுல பக்கத்துல வைக்கிறாரா அல்லது புழக்கத்துல விடுறாரா? என்ன செய்யறாங்க? புழக்கத்துல விட்டா என்ன ஆகும்? குளிச்சிங்கன்னா இன்னைக்கு சுத்தமாயிட்டு இனிமே நான் குளிக்க வேணாம்னு சொல்லுவீங்களா? சட்டையை வந்து துவைச்சு போட்டீங்க, சுத்தமாக்கி சுத்தமாக்கி துவைக்க வேணாம்னு சொல்லுவீங்களா? எவ்வளவு முட்டாள்தனமான வாதம், அடி முட்டாள்தனமான வாதம் சொல்லுவேன் இது. ஒரு முறை குளிச்சா போதும், அப்புறம் குளிக்கவே வேண்டியதுன்னு சொல்லுவீங்களா? உடையை ஒரு முறை சுத்தம் பண்ணா போதும் சுத்தம். உங்க புழக்கத்துல இருக்க இருக்க அது அசுத்தமாகத்தான் செய்யும், சுத்தப்படுத்திக்கிட்டு தான் இருக்கணும். இப்ப அதே போல பொருளை நீங்க உபயோகப்படுத்துறீங்க, அப்ப அது வந்து ரொட்டேஷன்ல அழுக்காகத்தான் செய்யும், சுத்தப்படுத்த தான் வேணும். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, குர்ஆன் ஆயத்தை சொல்றேன், அதுக்கு மாத்தமான பொருள் நீங்க எப்படி எடுக்கிறது, எப்படி எடுக்க முடியும்? குர்ஆன் என்ன சொல்றது அது கட்டுப்படுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஹதீஸ் விளங்குங்க. அதுக்கு மாத்தமாக பொருள் கொண்டு குர்ஆனை நிராகரிக்கிறதா? அதான் அல்லாஹ் கேட்கணும். இருபத்தஞ்சுல முப்பது பாருங்க, எவ்வளவு பயங்கரமா இந்த மாதிரி ஆளுகளுக்கு தான் அல்லாஹ் அந்த மாதிரி சொல்றான். இப்படிப்பட்ட சுய விளக்கம் கொடுத்த சமுதாயத்தை குட்டிச்சோராக்கிற ஆளுகளை பத்தி தான் மறுமையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட போய் முறையிடுறாங்க. எப்படி முறையிடுறாங்க? இருபத்தஞ்சு முப்பது எடுத்துட்டீங்களா? என் இறைவனே, நிச்சயமாக என்னுடைய இந்த மக்கள் இந்த குர்ஆனை முற்றிலும் வெறுத்து புறக்கணித்து விட்டார்கள். வகால ரசூலு யா ரப்பி இன்ன கௌமி தஹது ஹாதல் குர்ஆனு மஹ்ஜூரா. என்ன காரணம்? இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு ரசூலா நாளைக்கு இந்த உம்மத்து மீது வைக்கிறேன். என்ன காரணம்? இந்த மௌலைகள் இப்படி குர்ஆனுக்கு அவர்கள் சொந்த சொந்த விளக்கங்களை கொடுத்து சமுதாயத்தை வழிகட்டுல கொண்டு போறாங்க, இவர்கள் வழிகட்டு போறாங்க. குர்ஆன்ல இருக்கிற இருக்க இப்படி செயல்படுறது இல்ல. அதனால நாளைக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பார்ல போய் என்ன சொல்ல போறாங்கன்னு சொன்னா, இந்த சமுதாயம் இந்த குர்ஆனை முற்றிலும் புறக்கணித்து விட்டது. அதான் இப்ப நடந்துட்டு.
யார் எந்த விளக்கத்தை கொடுத்தாலும் நீங்க சிந்திச்சு பாருங்க. இன்னமா அம்பாளுக்கும் அவுலாத்துக்கும் ஃபித்னான்னு இருக்கு. அதானே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கோடிக்கணக்கில் சொத்தை சேர்த்து வச்சிருக்காங்க. என்ன சொல்றாங்க? என்னோட வாரிசுகளுக்குன்னு சொல்லி நூறு தலைமுறைக்கு பல கோடி ரூபாய்க்கு நூறு தலைமுறைக்கு இருக்குது. ஆனா அந்த சொத்து என்ன ஆகுது தெரியுமா? நான் என்னுடைய சொந்த அனுபவத்துல கண்ட விஷயங்களை சொல்றேன். யாரெல்லாம் அப்படி சொத்து சேர்த்து வச்சுட்டு போனாங்களோ அப்படிப்பட்டவர்களுடைய மக்கள் பிச்சை எடுப்பதை எங்களால பார்த்தேன். ஆதாரத்தோட சொல்ற அளவுக்கு இருக்கு. குலசேகரப்பட்டினம் திருநெல்வேலியில் கூடிய ஏரியா, ஒரு எழுபத்தஞ்சு எண்பது வருஷத்துக்கு முன்னால் நடந்த சம்பவம். கோடி கண்ட கோசு பிள்ளைன்னு அவருக்கு பட்ட பேர். அன்றைய காலகட்டத்துல அன்றைய பிரிட்டிஷ் ராணிக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் என்றைக்கு அன்னைக்கு தங்கம் வந்து பவுன் வந்து பத்து ரூபாய் கேட்டாங்க. என்ன சொல்றேன்? அந்த காலத்துல ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு நெக்லஸ், வைர நெக்லஸ் ஒண்ணு பரிசளிச்சவர். அப்படிப்பட்டவர். அவருக்கு நாலு பெண் மக்கள் தான். அதுல ஒரு மகளுடைய பேரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தபிலீகில் நான் வந்து கேரளாவுக்கு போய் கொல்லம் ஊர்ல நான் வந்து இருக்கும் பொழுது அங்க வர்றார். வந்து என்னுடைய மகளை கட்டி கொடுக்கணும்னு ஒன்றும் வசதி இல்லை, ஏதாவது தாங்க உதவி செய்யுங்க வர்றார். அவரை பார்த்து நீங்க யாருன்னு கேட்டேன். குலசேகரப்பட்டினம் யாரு? கோசுப்பிள்ளையுடைய பேரன். இன்னும் பெரிய பரிதானத்தை நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அவருடைய வீடு இருந்த இடத்துல தான் இப்போ இவங்க தொகுதி பள்ளி ஒன்று கட்டியிருக்காங்க. அந்த வீடு தரமட்டமாக போச்சு. அந்த வீடுகளுடைய அந்த தெரியுமா, நம்ம பழங்காலத்துல வந்து வீடுகள் வாசல்கள் அந்த குமிழ் மாதிரி வச்சிருப்பாங்க. அதெல்லாம் தங்கத்துல உள்ளது. அதை கொண்டு போய் இந்த மனுஷன் பித்தளை வித்தான். ஜெயா டிவியில் அந்த சம்பவமே அந்த இதில் வந்தது, ஞாபகம் இருக்கு எனக்கு. அதே மாதிரி யாரெல்லாம் சொத்து சேர்த்து வச்சிருப்பா அவங்க மக்கள் அத்தனை பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, எனக்கு தெரியும். சொத்து இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய மக்களும் அந்த சொத்துக்காக சண்டை போட்டுக்கிட்டு ரத்தம் சிந்திக்கிட்டு கோர்ட்டு வாசல் மிச்சிட்டு இருக்காங்க. இப்படியா சொத்து சேர்த்து வைக்கிறது தேவைதானா உனக்கு? சிந்திச்சு பாருங்க. மிதமிஞ்சிய சொத்தை எவன் சேர்த்தானோ அத்தனை பேரும் அவன் மக்களும் வீணா போனா அவங்களும் வீணா போங்க, மறுமையிலும் கடுமையான தண்டனை தான். நிதர்சனம். நீங்களே உங்களோட அனுபவத்துல பாத்துங்க. சொத்து சேர்ந்த தகப்பன் இறந்து போன அந்த சொத்துக்காக அழிந்தது. எனக்கு தெரிய அண்ணன் தம்பிகள் படியேறதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். தகப்பனுக்கு மகனுக்கு கேஸ் நடக்கிறது எனக்கு தெரியும். தகப்பன் மேல மகன் கேஸ் போட்டிருக்கான், மகன் மேல தகப்பன் கேஸ் போட்டிருக்கான் சொத்தை பிரிக்கிற சமாச்சாரத்துல. என்ன காரணம்? அப்போ நல்ல யோசனை பண்ணி பாருங்க. அப்போ அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறி நீங்கள் முறையாக ஏழைக்குரிய பங்கை கொடுக்காமல் இப்படி சேர்த்து வச்சுட்டு போறதுனால நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உங்களுடைய அவுலாதுகளுக்கு உங்களுடைய மக்களுக்கு அது பிரயோஜனம் இல்லாம போகுது. இன்னமா அம்பாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா. சும்மா அல்லாஹ் சொல்லி வச்சிருக்கான்.
சிந்திச்சு பாருங்க. அப்ப அப்படிப்பட்டவர்களுக்கு இவர் துணை போறார். நீங்க ஜக்காத்து கொடுக்க வேண்டியது இல்லைங்க, எப்பவுமே கொடுத்துட்டீங்களா, இனி ஏன் நீங்க கொடுக்க போறீங்க, தேவையில்லை. அது என்ன நடக்கும் அப்புறம் கடைசியில? யாரை கொடுக்க சொல்றாங்க, யாரை கொடுக்க சொல்றாங்க சிந்திச்சு பாருங்க. அதாவது இவங்க யூகம் பண்றது எவ்வளவு முட்டாள்தனமான யூகம், அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. விவசாய பொருள் இருக்குல்லங்க, வயல்ல விளையக்கூடிய நெல்லு, சோளம், இப்படிப்பட்ட உணவு தானியம் இருக்க, அதுக்கு ஜக்காத் எவ்வளவு கொடுக்கணும் தெரியுமா? சொல்லுங்க யாராவது.
டென் பர்சன்ட் அதாவது வானத்தை பார்த்த பூமினா டென் பர்சன்ட், உழுது தண்ணி பாய்ச்சுற மாதிரி இருந்தால் அஞ்சு பர்சன்ட்.
இருபது பர்சன்ட்.
அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட்.